நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சார் இப்ப உண்மையா நீங்க பேசலாம். இப்ப பயமுறுத்தானா அப்பா? நான் வச்சுக்கோதா? ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முகமது ரஃபிக்னா.
முகமது எத்தனை வருஷமா அந்த வேலையில இருக்கீங்க?
ரஃபிக். எண்பத்தி ரெண்டுலேருந்து இருக்கேன் கோல்டன் பீச்சில்.
கோல்டன் பீச்சில் எண்பத்தி ரெண்டுல இருந்து.
நான் கோல்டன் பீச்சில் இருக்கிறது சொல்ல எனக்கு வந்து சிரிக்கிறது கூட எனக்கு பெருசு இல்லை. மக்கள் வந்து என் கண்ணை பார்க்கணும். ஒரு சாதாரண மனிதனுடைய கண்ணை ஜனங்க பார்க்கணும். கண்ணு எரியும். என் கண்ணை பார்த்தா சாதாரண மனுஷன் வந்து கண்ணை திறந்துட்டு இருக்க முடியாது. கண்ணை நல்லா முழிச்சா நல்லா இருக்குன்ட்டு ஒன் ஹவர் வரையும் கண்ணு முழிப்பேன். கண்ணு மூடாது, கண்ணு ஆடாது. கண்ணில் ஈ உக்காந்தா கூட கண்ணில் தண்ணி வரும், மூட மாட்டேன்.
கண்ணை மூட மாட்டீங்க.
மூட மாட்டேன்.
எப்படி இது கத்துக்கிட்டீங்க?
நிற்கலாம், பன்னெண்டு ஹவர் நிற்கலாம். கோல்டன் பீச்சில் வந்து பப்ளிக் என்ட்ரன்ஸில் வராங்கண்டாக்கா நாங்கள் பார்ப்போம். என்ட்ரன்ஸில் வர சொல்ல அந்த ரூம்லேருந்து வந்து நிற்போம். அவங்க உள்ளே போயிட்டாங்களா உள்ளே போய் உட்காந்துக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நிற்கலாம். அப்பவுமே வந்து ஜனங்க இருந்தாலும் இல்லைன்றாலும் மூணு ஹவர் நிற்பேன், நாலு ஹவர் நிற்பேன். நிற்பேன்டாக்கா இந்த தெலுங்குக்கார ஜனங்க வருவாங்க இந்த ஆந்திராவிலேருந்து. அவங்க இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க, திருப்பதிக்கெலாம் போயிட்டு வர சொல்ல நிற்க சொல்ல தேவுடு தேவுடுன்னு காலில் கும்பிடு கும்பிடு போட்டு குங்குமத்தெல்லாம் காலில் தடவிட்டு, அப்போ கஷ்டமான நேரம் இல்லை, ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஐம்பது பைசா காலில் போட்டு கும்பிடுவாங்க தேவுடு தேவுடுன்ட்டு. அது டெய்லி ஒரு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா அப்படி கிடைக்கும்.
எப்படி நீங்க மனசை கட்டுப்படுத்திக்கிறீங்க? ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இங்க இருக்க எல்லாருமே பெரிய காமெடி, நீங்க எல்லாம் நீங்க டிவிலையும் பாத்திருப்பீங்க. எப்படி மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க சிரிக்காம, ஒரு ரியாக்ஷன் காட்டாம?
இப்போ திடீர்னு வருவாங்கண்ணே, நான் நிற்பேன். புஷ்ஷுன்னு ஓடியாது கண்ணில் கை விடுவாங்க, கண்ணில் படுற மாதிரி புஷ்ஷுன்னு திட்டுவாங்க, கண்ணில் விடுவானுங்க. கண்ணில் விட்டா கூட சில நேரத்தில் கண்ணு மூட சூழ்நிலை இருக்குது. ஏன்டா ரொம்ப நேரமாக இருந்தாக்கா இந்த கண் அரிப்பில் வந்து கை காட்ட சொல்ல அந்த காத்துடைய வேகத்தில் வந்து கண்ணு மூடும். சில நேரத்தில் வந்து கண் அப்படியே தான் இருக்கும். ஒரு ஃபாரினர் வந்து இந்த கையை தொட்டு பார்க்குறாரு, உடம்பெல்லாம் தொட்டு பார்க்குறாரு, கண்ணு கிட்ட இப்படி கை வச்சு பார்க்குறாரு, மூக்கில் கை வச்சு பார்க்குறாரு. ஒரு ஒரு மணி நேரமாக. அப்போ வந்து இந்த கேமரா இல்லை, இந்த ரோல் போட்டு பண்ணுற கேமரா, நீட்டு கேமரா, ஒரு மூணு ரோல் காலி பண்ணிட்டார். அப்போ வந்து இந்த கைடு வரான் இல்லையா, அவன் சொல்கிறான், நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவன் சொல்கிறான் இது real man, duty four hours making laugh அப்படின்னு சொல்கிறான். நோ நோ ஸ்டாச்சு அப்படின்னா, என்னடா மூணு ரோல் எடுத்துட்டான் இவனே, நம்மளை ரெண்டு மணி நேரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறானே அப்படின்ட்டு புஷ்ஷுன்னு புஷ்ஷுன்ற உடனே இங்கே நின்றுவன் மெயின் ரோட்டில் இரநூறு மீட்ரு இரநூறு மீட்டர் ரோட்டில் போயிட்டு, ஆ நீங்க திட்டலையே, அவன் இடியட் நான்சென்ஸ் பில்லடி அப்படி இப்படின்னு பயந்து கீழே விழுந்துட்டான்.
நான் போன மாதிரியா?
ஒரு பக்கம் உங்களை பா ஆச்சரியமா பார்த்தவங்க அவங்க எல்லாம் இருப்பாங்க. ஆனா மறுபக்கம் எல்லா மனுஷங்களும் எப்படி இருந்தாலும் சிரிக்காம இருப்பாரு, எப்படி கண்ணை சிரிக்காம இருப்பாருன்னு ஒரு இது இருக்கும். சோ உங்ககிட்ட வர்றவங்க உங்களை எப்படி எல்லாம் துன்புறுத்தி இருக்காங்க?
ஆமாண்ணா, திடீர்னு வருவாங்க. வர சொல்ல வந்து தண்ணி ட்ரிங்க் ட்ரிங்க் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அவங்க வருவாங்க. என்ன மச்சி மாமி நீங்கள் தான் நிற்கிறேன், நான் மாமியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னுவான். மச்சி உன் பொண்ணு ரொம்ப சரியான ஃபிகராக இருக்கு அப்படின்னுவான். சரி அமௌண்ட் இருப்பேன். டேய் இத்தனை வார்த்தை சொல்கிறேன் கேட்கவே மாட்டியாடா நீ அப்படின்ட்டு கையில் அந்த சிகரெட் இருக்கு இல்லையா, சூடு வைப்பான்.
சிகரெட்ல சொல்லு.
ஆ சூடு வைப்பான். சூடு வச்சிருக்கான். அந்த பிளேடு போட்டது தான் அந்த இது.
சோ பிளே
ஆ பிளேடு கீறி போதையில் வந்து கீறி விட்டு போயிடுவானுங்க.
ஆனா பேரலா மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கு? நானும் கூட வந்து உங்கள்ட்ட எல்லாம் பக்கத்துல எல்லாம் பேசினேன்.
இல்லை, என்னுடைய டியூட்டியை நான் பார்க்குறேன், அவங்க டியூட்டி அவங்க பார்க்குறாங்கன்னு தான் நினைப்பேன். நான் வேற எதுவுமே நினைப்பேன்
ஒண்ணு சோ பேரலா மைண்ட்ல ஒண்ணுமே ஓடாது.
இல்லை. இங்கே தான் பார்க்குறேன், எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ஆ
இப்போ கோல்டன் மிச்சில் நிற்கிறேன்டாக்கா அங்கே இந்த அழகான ஸ்டூடெண்ட்ஸுங்கெல்லாம் வரும். அதுங்க மாமா அப்படின்னு இருக்குன்னு சொல்ல எனக்கு ஆசைப்பட்ட பொண்ணு தான் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ
அப்படியே என்னை யார் ரொம்ப அதிக
ரொம்ப thanks. நீங்க உட்காருங்க, ஒரு சேர் கொண்டு வா.